இரக்கம் பெற்ற நாம் இரக்கம் உள்ளவர்களாக என்ன செய்யணுமா? நம்மள்ட்ட அந்த இரக்க குணம் இருக்கா? கொஞ்சம் நம்மளை இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்க போகிறோம். இரக்க குணம் இருக்கா? இந்த இந்த குஷ்டரோகி சம்பவத்திலிருந்து இரக்க குணம் எப்படி இருக்கணும், எப்படி வெளிப்படணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். வாசிங்க அந்த மத்தேயு 8 அதிகாரம் 2வது வசனம்.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
அந்த குஷ்டரோகி ஆண்டவர்கிட்ட வரும் பொழுது ஒரு தேவையோடு ஆண்டவர்கிட்ட வந்தான். எப்படி வந்தாரு? ஒரு தேவை இருந்துச்சு அவருக்கு. என்ன தேவை அவருக்கு? சரீர சுகம் வேணும். அந்த ஒரே தேவைக்காக இயேசுவை தேடி வந்து சொல்ற, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால. ஏன்னா அந்த வியாதியின் கொடுமை, அந்த வியாதியினால எல்லாராலும் கைவிடப்பட்டுட்டான். சொந்த குடும்பம் அவனை கைவிட்டுருச்சு. எல்லாராலும் தனிமைப்படுத்தப்பட்டவனா, உதாசீனப்படுத்தப்பட்டவனா, இன்னும் சொல்ல போனா ஒரு அருவருப்பானவனாக எல்லாராலும் என்ன செய்யப்பட்டிருந்தான்? தள்ளப்பட்டிருந்தான். அவன் உதவி செய்வார் ஒருவருமே இல்லை. அவன் சூழ்நிலை ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை. எல்லாராலும் கைவிடப்பட்டு மனிதரால உதவியற்றவனாய் தள்ளப்பட்டு அந்த வியாதியினுடைய கொடூரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறான். இப்ப அவனுக்கு ஒரே ஒரு தேவை, உலக பிரகாரமான அதெல்லாம் இல்லை, எனக்கு தேவை இந்த சரீர வியாதியிலிருந்து ஒரு சுகம் எனக்கு வேணும். ஏன்னா எல்லாரும் கைவிட்டாங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவ குறித்து கேள்விப்படுறான். எனக்கு உதவி செய்வதற்கு ஒரு மனுஷன் இல்லை, எனக்கு ஆதரவு கொடுக்க ஒரு மனுஷன் இல்லை, எனக்கு தயவு பாராட்ட ஒரு மனுஷன் இல்லை. ஆனா இந்த இயேசு தன்னிடத்துல வருகிற எந்த மனிதனுக்கும் அவர் இரக்கம் செய்கிறார், அவன் தேவை சந்திக்கிறார். அது கேள்விப்பட்ட உடனே தேவை சந்திக்கப்படுவதற்காக இயேசுட்ட வந்தான். அந்த 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை பார்த்து எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக. எப்பா நீ தேவையோடு வந்திருக்கிற அந்த தேவையை நான் சந்திப்பது எனக்கு விருப்பம்னு சொல்லி இயேசு அவன் தேவை சந்தித்து அனுப்பினார். அல்லேலூயா. அதைத்தான் மார்க் 1:41 வாசிச்சோம். இயேசு மனதுருகி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு. அவன் என்ன கேட்கிறான்? என் தேவையை சந்திக்கிறதுக்கு விருப்பம்னா என் தேவை சந்திங்க ஆண்டவரே. இயேசு மனதுருகினார், அவன் மேல் இரக்கம் பாராட்டி அவன் தேவையை இயேசு சந்தித்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அப்ப முதல்ல இரக்க குணங்கிறது தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்வது. அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த குஷ்டரோகியை போலதான் பல நேரங்களில நாமும் கைவிடப்பட்டவர்களா இருந்திருப்போம், உதவியற்றவர்களா இருந்திருப்போம். நம்ம தேவையை அற்புதமாய் சந்தித்தார், நம்மை நடத்தினார். இதுவரைக்கும் கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டி இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? இந்த குஷ்டரோகி அவன் சூழ்நிலை எல்லாராலும் கைவிடப்பட்டிருந்தான். அவன் தேவை சந்திக்க ஒருவருமே இல்லை. நாம் எத்தனையோ நேரம் அப்படி இருந்திருக்கிறோம். பொருளாதார தேவையா இருக்கும், குடும்பத்துல ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும், உதவி செய்வதற்கு ஒருத்தரும் இல்லை, ஆலோசனை கொடுக்க ஒருத்தரும் இல்லை, நமக்கு நம்முடைய காரியங்களை சந்திக்க ஒருத்தரும் இல்லை, கொடுத்து உதவ ஒருத்தரும் இல்லை. இப்படி பல நேரங்களில் நம்ம தனிமையா இருந்த நேரங்கள், பொருளாதார நெருக்கடியில தேவைகள் ஏராளம், குடும்பத்துல பிரச்சனை, இப்படிலாம் இருந்த நேரங்களில் கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்தினார், நமக்கு இரக்கம் பாராட்டினார், நம்ம தேவையை சந்தித்தார். ஒருவேளை நம்ம கடந்து வந்த பின்னாடி கடந்து வந்த வாழ்க்கை பார்த்தா நம்ம எத்தனையோ நேரங்களில் பொருளாதார நெருக்கடியில் இருந்தோம், சமாதானம் இல்லாம இருந்தோம், நாளை தேவைக்கு என்ன செய்வோம்னு கலங்கி இருந்தோம். அந்த நேரங்களில் கர்த்தர் ஒருவரே நமக்கு தயவு பாராட்டினார். அல்லேலூயா. நம்ம தேவையை சந்தித்து நம்முடைய காரியங்களிலே நமக்கு உதவி செய்து எந்த மனிதனும் உதவி செய்ய முடியாத நேரங்களில் கர்த்தர் ஒருவரே நமக்கு இரக்கமுள்ளவராய் இருந்து நடத்தினார். அல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு நீங்க யாராகிலும் எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, நான் திக்கற்று இருக்கிற, என் பிரச்சனை என்னன்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னோட காரியங்கள்ல யாரும் எனக்கு உதவி செய்யல. யோவான் 14:18 சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட. நாம் ஆராதிக்கிற இயேசு எல்லா மனிதனும் நம்மை கைவிட்டாலும் நம்ம தேவை சந்திக்க நம்மை நடத்த இயேசு உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆக இரக்க குணம்ங்கிறது தேவை உள்ளவருடைய தேவைகளை சந்தித்து உதவி செய்வது. இதே குணத்தை தான் நம்முடைய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தெய்வம், வியாதி உள்ளவர்கள் குஷ்டரோகிகளுக்கு சுகம் கொடுத்த தெய்வம், நம்முடைய கடந்து வந்த பாதையிலே நாம் நிர்கதியாய் நின்ற பொழுது, அனாதைகளைப் போல் நின்ற பொழுது நமக்கு உதவி செய்த தெய்வம், அதே இரக்க குணத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவை உள்ளவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதுதாங்க கிறிஸ்தவம். யோவான் ஸ்நானகன் ஊழியத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் பொழுது மனம் திரும்புங்கள், மனம் திரும்புதல் ஏற்ற ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஞானஸ்நானத்தை குறித்தும் மனம் திரும்புதலை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் யோவான் ஸ்நானகன் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப நிறைய பேர் வந்து ஞானஸ்நானம் பெற வராங்க. வரும்பொழுதெல்லாம் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு முன்னதாகவே உபதேசிக்கிறார், மனம் திரும்புங்கள். ஞானஸ்நானம் பெற்றதுக்கு அப்புறம் கிடையாது, ஞானஸ்நானத்துக்கு முன்னாடி என்னவா மனம் திரும்பி ஞானஸ்நானம். உடனே ஞானஸ்நானம் பெற வந்தவங்களாம் ஒவ்வொருத்தனா கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? மனம் திரும்புதல்னா என்ன?
அதுல யோவான் சொன்ன பதில பாருங்களேன். லூக்கா 3 அதிகாரம் 10-11 வாசிங்க.
அப்பொழுது ஜனங்கள் அவனை நோக்கி,
அப்பொழுது ஜனங்கள் அவனை நோக்கி, அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவன் பிரதியுத்தரமாக,
அவர்களுக்கு அவன் பிரதியுத்தரமாக,
2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன் என்றான்.
2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்துடையவனும். ஜனங்கள் கேட்கிறாங்க, என்ன செய்யணும்? விபச்சாரம் செய்யாத, வேசித்தனம் பண்ணாத என்று 10 கட்டளைகள் அங்க என்ன செய்யல யோவான் ஸ்நானகன் பிரசங்கிக்கல. சிம்பிளா பிரசங்கம் பண்றாரு. 2 ட்ரெஸ் வச்சிருக்கிறியா? ட்ரெஸ்ஸே எல்லாம் நிர்வாணமா ஒருத்தர் இருக்கிறானா, நீ 2 போட மாட்ட, உன்னைத்தானே போடுவ, உன்னை சும்மா தானே வச்சிருப்ப, அவன் நிர்வாணமா இருக்கிறான், உன்னை தூக்கி அவனுக்கு கொடு. நீ நாளைக்கு சாப்பிட்றதுக்கான சாப்பாடு இப்ப வச்சிருக்கிற, இப்ப வயிறு நிறைஞ்சிருச்சு, இப்ப இருக்கிற சாப்பாடு நாளைக்குரியது, அவனுக்கு இப்ப சாப்பாடு இல்ல, நீ நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வச்ச சாப்பாடு எடுத்து அவனுக்கு என்ன செய், கொடு. லேலூயா, லேலூயா. இதுதான் கிறிஸ்தவம், அதான் கிறிஸ்தவம். இல்லாதவனுக்கு கொடு. இதை விட இன்னொன்னு வார்த்தை, டாப் பிரசங்கியார் இயேசு, அவர் பிரசங்கும் போது எப்படி சொல்றாராம்? மத்தேயு சுவிசேஷம் 5:42, உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு.
உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகங்கோணாதே.
உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு. கடன், இங்க கடன் வாங்கணும்னே வட்டி பைசாக்கு இல்ல, 2 பைசா வட்டி, 3 பைசா வட்டி, 1 பைசா வட்டி, அப்படி வட்டிக்கு வர்ற கடன் கிடையாதாங்க. உன்னிடத்துல இப்ப எனக்கு அவசரம், எனக்கு கொடுப்பா, திருப்பி கொடுக்குற அப்படின்னு சொல்றான் பத்தியா, அவனுக்கு கொடுக்கறது கூட இருக்கு. முகம் முகம் ஆடா எப்ப பாரு இல்ல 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 இல்லன்னே அப்படின்னு சொல்லாதேன்றார் கர்த்தர். கேட்கிறவனுக்கு கொடு. அதாவது உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கிறத மற்றவர்களுக்கு கொடுப்பதுல உனக்கு என்ன செய்யணும்? அந்த இரக்க குணம் இருக்கணும். ஒருத்தர் இல்லாம இருக்கிறான், வேதனைப்படுறான், அடுத்தவன் சாப்பாடு இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிற தேவை உள்ளவர்களுக்கு உன்னால முடிந்ததை கொடு. லேலூயா.